ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரன் பாதம் பணிந்து, ராஜா சங்கர் அவர்களுடைய பாதம் பணிந்து, உங்களுடைய பாதம் எல்லாம் பணிந்து நான் பேசத் தொடங்குகிறேன். நான் ஜாதகம் பல விதமாக கற்றுக்கொள்ளவில்லை, ஒரே விதம்தான். நான் என்னுடைய இயற்கையாக வந்தது. இப்போ தெரியும். எனக்கு ராசி அம்சம் இருந்தால் போதும், மற்றது எதுவும் எனக்கு தேவையில்லை. அதில் தான் பூரா பலன் என்கிட்ட வரும். எது சொன்னாலும் அதில் சொல்கிறது பூரா ஒத்துக்குவாங்க, யாரும் இல்லைன்னா சொல்கிறது கிடையாது. ஒரு ராசி அம்சம் ஜாதகத்தில் வந்தால் குழந்தை பிறக்கும் போதே அப்பனுடைய குழந்தையுடைய அப்பனுடைய அப்பன் தாத்தா தாத்தா பெட்டில் சேர போகிறாரு, ஜாக்கிரதையாக இருங்க. கரெக்டாக ஒரே மாதத்துல போய் சேர்ந்துக்குவாங்க. அதுக்கு ஒரு 500 1000 பரிகாரம். ஒரே மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு வாரம் பெட்டில் இருக்க மாட்டாங்க. ராசி அம்சம் தான் வாழ வைக்கும் நமக்கு, அதுதான் தெரியும். நிறையா 2-3 மேடையில் தான் பேசியிருக்கேன். ஒரு ஜாதகத்தை எடுத்ததுமே இந்த ஜாதகத்துக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் கரெக்டாக ஒரே வருஷத்தில் நீங்கள் ஸ்டேஷனில் இருப்பீங்க. இல்லைன்னா எங்கள் போய் 2 லட்சம் அனுபவிச்சுட்டு வாங்க, கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள். அந்த அதில் வரும் குற்றம், உங்களுக்கு குலதெய்வம் உண்மை இல்லை, ஒருத்தர் காணாத போய் வரல, கம்மி வயசில் 6-7 உயிர் போயிருக்குது உங்கள் சொந்தத்திலேயே, அதெல்லாம் ஒரே கட்டத்தில் வந்துடும். அதை வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு என்கிட்ட பூரா வழி இருக்குது. எது நான் கையில் வந்து மந்திரவாதிகிட்ட போ, ஒரு எந்திரங்கிட்ட இந்த பொருளை கொண்டு போகலாம் சொல்ல மாட்டேன். 2 ட்ரெஸ் எடுத்து வை, 2 புடவை எடுத்து வை, கொண்டு ஈஸ்வரர்களை கொடுத்துறேன். நிறைய பேர்த்த காப்பாற்றி விட்ருக்கேன். ஜாதி மாற்ற கல்யாணம் ஒரே ஜாதகத்திலே 7-8 வந்துடும். அவங்கெல்லாம் அப்படியே ஒத்துக்குவாங்க நம்மக்கிட்ட, ஒன்று கூட இல்லைன்னு சொல்கிறது கிடையாது. இப்படி அழகாக பொட்டுக்கிட்டுலாம் வச்சுக்கிட்டு கவர்ச்சியெல்லாம் பேச மாட்டேன். ஒரு அழுக்கு துணி கட்டிக்கிட்டு தான் உட்காந்துருப்பேன். நமக்கு தேவை அவங்க புகழ், கொடுக்குற காசை வாங்கிக்கணும். இப்போ எனக்கு 30 வருஷமாக இந்த தொழில். நான் 2வது தான் படித்தேன், யாருக்கிட்டையும் போய் கற்றுக்கல. குரு தான் என் ஜாதகத்தில் குரு தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குது. இயற்கையாக நான் சொல்கிற பலன் ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை கூட இல்லைன்னு சொல்கிற பேச்சே கிடையாது. வந்து உட்காந்தா நல்லா பூரா ஒத்துக்குவாங்க. ஒத்துக்கிட்டால் நமக்கு அதிக மதிப்பு. இப்போ தான் கொஞ்ச நாள் 1000 500 எனக்கு தராங்க ஒரு 10 வருஷமாக. அதுக்கு முன்னே 200 100 நான் யார்கிட்டையும் கேட்டு வாங்க மாட்டேன். இயற்கையாக அவங்க கொடுக்குறத வாங்கிக்கிட்டா 90 100 வருஷம் வரைக்கும் இருப்போம். நான் எனக்கு 73 வயசு, ஒரு மாத்திரை மருந்து எதுவுமே கிடையாது. அதுக்காக நான் வில்லன் இல்லை, அது கடவுள் என்கிட்ட இருக்காருன்னு அர்த்தம். அதெல்லாம் மற்றவங்களை முழுசாக காப்பாற்றி விடணும். அதுக்கு தான் 9 கிரகமும் நம்மகிட்ட இருக்குது. அந்த கிரகத்தை பார்த்து என்ன வில்லங்க இருக்குதோ அதை தான் சொல்லி அதுக்கு ஒரு 500 1000 பரிகாரம் சொல்லணும். இதை நம்ம கையிலேருந்து கொடுக்கக்கூடாது, கொடுத்தா நமக்கு ஒட்டிக்கும். அவங்க நீங்கள் போய் எடுத்து வச்சுங்க, கும்பிடுங்க, தப்பிச்சிருந்தா என்கிட்ட வாங்க, அடுத்த 5 வருஷம் பாங்க, தப்பிக்கலையா இன்னொருத்தர் போய் பாருங்க, அப்படி சொல்லி அனுப்பணும். அப்போ அதுதான் என் வேலை.
இப்படி நிறையா பேர்த்துக்கு நான் சொல்கிறது பழக்கம் உண்டு. நான் மற்ற எல்லாம் அந்த காரணம் எதுவுமே நல்லா அதெல்லாம் கற்றுக்கல, அது எனக்கு தெரியாது. நான் ரெண்டாவது தான் படித்தேன். இயற்கையாகவே எனக்கு வரும். எவ்வளோ பெரிய ஆபத்து இருந்தாலும் தப்பிக்க வச்சுருவேன். ஒரு வாரம் பெட்டில் இருந்தவங்கள அந்த டாக்டர் சரியில்லை, வேறு டாக்டர் போகாம கேட்க மாட்டாங்க. சரி அந்த பொருள் எடுத்து வைங்க, வேறு டாக்டர் மாற்றுவாங்க, ஒரே நாளில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி எத்தனையோ பேர் வீட்டுக்கு வந்துருக்காங்க. வந்து நம்மளை கையெடுத்து போடுவாங்க. 10 நாள் அங்கிறது 1 லட்ச ரூபா போயிடுச்சு. நீங்கள் சொன்ன பரிகாரம் ஒரு 1000 ரூபாய்க்கு அடுத்த டாக்டர் போனோம், பொழுதோடவே நல்லா ஆயிடுச்சு, அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படி அடுத்தவங்களை காப்பாற்றி விடுறது தான் 9 கிரகம் ஜோதிடங்க. ஜோசியர்களுக்கு என்ன வேணும்? மதிப்பு அதிகம் வேணும். அதுக்கப்புறம் அவங்க சோப்பிலேருந்து பணம் வரணும். நம்மளையும் நம்ம காப்பாற்றிக்கணும். ஒருத்தர் ஒரு குழந்தை பிறந்ததுமே தகுதிக்கு மீறின கடன் பட்டு நீ வேற ஆளாக போக போகிறேன் பை, இல்லைண்ணா எனக்கு 50 கோடி ரூபா சொத்து இருக்குது, எல்லாம் போய்ட்டு போய் பாரு. கரெக்டாக 2 வருஷத்தில் ஏகப்பட்ட வட்டியை கொடுத்து ஒன்று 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 ஒன்றா விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் முன்கூட்டியே சொல்லி காப்பாற்றுறது தான் இந்த தொழில். அவங்க கேட்டால் கேட்டு கேட்கல போட்டோம். அவங்க அனுபவிக்கணும் விதி இருந்தால் கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா கேட்பாங்க. 50 கோடி 25 கோடி ரூபா சொத்து நிலைக்கும் 25 கோடி ரூபா போயிட்டு போகுது. அப்போ சொத்து இருக்குது இல்லை. அது மாதிரி எத்தனையோ ஜாதகம் சொல்லிக்க. ஒரு பையன் ஜாதகம் பொண்ணு ஜாதகம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா நமக்கு என்ன, அழகாக இருந்தால் நமக்கு என்ன. அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த பொண்ணை நீங்கள் எங்கே கட்டி கொடுத்தாலும் கவலையோடு தான் இருப்பீங்க. அப்படி நிறுத்திக்கணும் பேச்சை. கரெக்டாக கட்டி கொடுத்து 7-8 மாதத்தில் ஏழு வந்துடுவாங்க. ஸ்டேஷனுக்கு போயாச்சுங்க, அந்த பொண்ணு தற்கொலை முயற்சியில் போயிடுச்சு, அதுக்கு வழி சொல்லுங்கள். நாங்கள் 500 பேர்த்துக்கிட்ட பார்த்து 100 பேர்த்துக்கிட்ட அதெல்லாம் நமக்கு வேணாம், இதில் வருது. ஏன்டா இப்போ கேட்டிருந்தீங்கன்னா விளக்கம் சொல்லுவேன். ஒரு 1000 2000க்கு பரிகாரம் சொல்லி 2-3 மாதம் எடுத்து நல்ல ஜாதகம் வரும். அதெல்லாம் காப்பாற்றி விடணும் மற்றவங்களை. நாம் என்னென்னமோ பேசி அழகாக வர்றவங்களுக்கு அருமையாக சொல்கிறாருன்னு அப்போதைக்கு நடக்கிறத பேசக்கூடாது. அப்புறம் நம்மளை தேடி வரணும். நம்மளை 2 வாரத்தில் தேடி நம்மளை வந்துடுவாங்க. ஒரு நான் சொல்லி நடந்து இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு வந்துடுவாங்க. இல்லை அவரு தான் சொன்னார் கரெக்டாக அந்த குழந்தை தப்பிக்குமான்றதும் இப்போ தப்பிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் எனக்கு பேச தெரியும். ஆனால் ஏராளமான பேர்த்த காப்பாற்றிருக்கேன் இந்த ஜோசியத்தில். அதுக்காக நான் படிக்கலை, படிச்சிருந்தா இன்னும் நிறையா எக்கச்சக்கமாக சொல்லுவேன். அதனால் இத்தோடு நிறுத்துகிறேன். நன்றி. என் பேச்சை கேட்டவங்களுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா எடுத்துக்க.
ஐயா அவர்கள் ரத்தின சுருக்கமாக அனுபவ ஜோதிடம் என்ற தலைப்பில் சிறப்பாக பேசிய ஐயா அவர்களுக்கு எங்களது ஜெயபாபா ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் நினைக்கிறேன்.
அப்படிங்க பாருங்க.